தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
மேஷம் ராசி மார்ச் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, அலைச்சல்கள் அதிகரிக்கும். இன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத சூழ்நிலைகளை எதிர்கொண்டு சரியான முடிவுகளை எடுக்க வேண்டிய நேரம் இது. தொழில் பணியிடம் வேலைப்பளு அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகளை சிறிது யோசித்து எடுக்கவும். பணியில் மேல் அதிகாரிகளிடம் கணக்குப்படுத்தி பேசுவது நல்லது. தொழிலில் சில தாமதங்கள் ஏற்படலாம், ஆனால் அவற்றை சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகள் தோன்றலாம், ஆனால் அவற்றை சரியாக பயன்படுத்த வேண்டும். குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் சில சிக்கல்கள் ஏற்படலாம், ஆனால் அதை நிதானமாக சமாளிக்கலாம். சிலருக்கு உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கலாம். குழந்தைகளின் தேவைகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். நிதி நிலை. செலவுகள் அதிகரிக்கக்கூடும், ஆதலால் செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. எதிர்பாராத பொருளாதார நெருக்கடி ஏற்படலாம், சிக்கனமாக இருக்கவும். உடல் நலம். மன அழுத்தம் ஏற்படும், அதனால் தியானம் மற்றும் யோகா செய்யுங்கள். தூக்கத்திற்கு தேவையான நேரத்தை ஒதுக்குவது நல்லது. ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் உட்கொள்ளவும். பரணி, ஏற்ற இரக்கமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை, குடும்பம் மற்றும் பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். எந்த முடிவையும் எடுக்கும் முன் யோசிக்க வேண்டும். தொழில் பணியிடம். தொழிலில் வளர்ச்சி காணலாம், ஆனால் திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். பணியில் உங்களுக்கு அதிக பொறுப்புகள் கிடைக்கலாம். புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினால் எதிர்காலத்தில் நல்ல வளர்ச்சி பெறலாம். குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் சில நல்ல மற்றும் மோசமான செய்திகளை எதிர்பார்க்கலாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் பொறுமையாக சமாளிக்கலாம். வீட்டு பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது நல்லது. நிதி நிலை. சிலருக்கு எதிர்பாராத வருமானம் கிடைக்கலாம், ஆனால் அதே நேரத்தில் செலவுகளும் அதிகரிக்கலாம். முதலீடுகள் செய்யும் முன் யோசித்து செயல்பட வேண்டும். உடல் நலம். உடல் நலத்தில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம், அதனால் ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். உஷ்ண உணவுகளை குறைக்கவும், ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளவும். கிருத்திகை, விவேகம் வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எந்த முடிவையும் உடனடியாக எடுக்காமல் சிறிது யோசித்து செயல்பட வேண்டும்.
சரியான முடிவுகளை எடுக்காவிட்டால் சிக்கல்கள் ஏற்படலாம். தொழில் பணியிடம். உங்கள் திறமையை நிரூபிக்க நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். ஆனால் அதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். புதிய வேலை வாய்ப்புகளை கவனமாக ஆராய்ந்து தேர்வு செய்ய வேண்டும். தொழிலில் சிலருக்கு எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். அதனால் கவனமாக செயல்பட வேண்டும். குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் முன் பெரியவர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. குழந்தைகள் மற்றும் கணவன் மனைவியுடன் தேவையான நேரத்தை செலவிடுங்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் ஒற்றுமையாக செயல்படுவது நல்லது. நிதி நிலை. பொருளாதாரத்தில் சிக்கனமாக இருக்க வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்தல் அவசியம். முதலீடுகளை மிகவும் கவனமாக செய்ய வேண்டும். உடல் நலம். உடல்நிலை பாதிக்கப்படலாம். அதனால் ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகா செய்வது நல்லது.